செய்யறான் முருகன், வேலை தூக்குடா, காவடியை தூக்குடா. அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? நீ குன்ன குடிக்க அன்ன காவடி கூட எடு, நீ தலைகளா நின்னு கூட தண்ணியை குடி, ஆனா முருகா என்று சொன்னினால் என் முப்பாட்டன் முருகன் முகம் வரும். அதுக்கப்புறம் அவன் பேரை என் முகம் தான் வரும். சதறிட்டான். அவன் இறைவனா கடவுளா கட்டமைக்க வந்தான். நான் என் மூதாதை என் முப்பாட்டன் என்று கட்டமைத்து என் தாத்தன் என் பாட்டன் என்று நிறுக்கணும்னு அவனால ஓன்னு. இப்ப எல்லாம் என்ன கேட்கிறாங்க, என்ன பெரியார அடிச்சு முடியும், இப்ப கால் வரைக்கும் தான் புதைச்சிருக்கு. நான் போடுவேன் பாரு, பெரியாரை பேணாது ஒழுகிற் பெரியாரால் பேரா இடும்பை தரும் அப்படின்னு வள்ளுவ பெருமகனார் குரல் எழுதியிருக்காரு. அதை போட்டு பெரியாரை போற்றுவோம். பாரு, போடுறேன் பாரு, போடுறேன் பாரு, யார் பெரியார்னு சொல்லுவேன் பாரு. எல்லாமே உங்களுக்கு பெரியார். எம் இனத்தின் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். இங்கே 3 பெரியார், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். செயற்கரியார் செய்வார் பெரியார், செயற்கரியை செய்வார். இவர்களை வந்து எப்படி சொல்லணும்? இவரை தந்தைன்னு சொல்லணும், பெரியார்னு சொல்லணும். இப்ப ஐயா ஸ்டாலின் அப்பான்னு சொல்லணும், ஜெயலலிதாவை அம்மான்னு சொல்லணும். ஒரு பரம்பரை, எங்க பரம்பரை வந்து இவங்க தான் நம்ம அம்மா அப்பாவுக்கு நினைச்சிச்சுன்னா நாங்க எங்கடா போறது? டேய் ஐயோ, அவர் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது? இவர் அப்பா, இந்த அம்மா இவங்க தான் அம்மாவா, இவர் தந்தை, இவர் தந்தை. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கியவன் தமிழர் தந்தையை தந்தைன்னு சொல்ல முடியல. தமிழ் சனியன் ஒளிங்கன்னு சொன்னவன் தந்தைன்னா எப்படி? எங்க அம்மாவை ஒருத்தன் கேவலம் பேசணும் போய் தந்தைன்னு போற்ற ஒரு சமூகம் உலகத்துல எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? இப்படி ஒட்ட ஒரு இழி நிலையில் நின்று போயிடுச்சு இந்த சமூகம்.